வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 73ம் ஆண்டு பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரட்டு குழந்தை கிப்ட் பாக்ஸ் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 73ம் ஆண்டு பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிறந்த குழந்தைக்கு கிப்ட் பாக்ஸ் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக அறிவித்த மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் வழியில் ஏழை எளிய மக்களுக்கு உணவினை வழங்கிய தேமுதிகவினர். வாணியம்பாடி நகர பொறுப்பாளர் ப. திலீப்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். மறைந்த தேமுதிக தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்ற விஜயகாந்தின் 73வது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் நேற்றைய தினம் தேமுதிகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் MK Harikrishnan அவர்கள் மருத்துவமனையில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு பிரெட், தண்ணீர் பாட்டில், கிஃப்ட் பாக்ஸ் மற்றும் அனைவருக்கும் உணவு வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் ஆஞ்சி, வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சிவகுமார், வாணியம்பாடி நகர நிர்வாகிகள் பாபு, முன்னாள் நகர தலைவர் குமரன், நகர துணைச் செயலாளர் ராஜ்பாபு, நகர துணைச் செயலாளர் ரகு, மாவட்ட பிரதிநிதி தௌஹித் பாஷா, மாவட்ட பிரதிநிதி சிட்டு வார்டு செயலாளர் முனிராஜ், வார்டு செயலாளர் அப்ரார் அஹ்மத், நகர துணை செயலாளர் பிரபு, கிளை பொருளாளர் மாவட்ட மகளிரணி ஆனந்தி செல்வி மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வாணியம்பாடி நகர செயலாளராக திலீப்குமார் என்னுடைய முடிஞ்ச அளவுக்கு இங்கே அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் இருக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கும், அட்மிட் ஆகி குழந்தை பிறக்க இருக்கிறவங்களுக்கும், ஏற்கனவே குழந்தை பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு நலத்திட்ட உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு தலைவர் பிறந்த நாள் இந்த நன்னாளில் எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, ரெண்டாவது ப்ரெட்டு, சாப்பாடு, தண்ணி, இது எல்லாமே நம்ம இந்த முறை தலைவர் பிறந்த நாளுக்கு மிக சிறப்பாக வாணியம்பாடி நகர சார்பாக இப்போது வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்தபடியாக நம்ம 12வது வார்டு காமராஜபுரத்தில் அடுத்த அன்னதானம் வழங்கப்படும். ஆகையால் தலைவர் பிறந்தநாளை மிக சிறப்பாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம். கேப்டன் வாழ்க! Captain, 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 அந்நியார், அந்நியார், சுதீஷ் அண்ணன்.